மக்களே, பணம் பண்ணாததை குணம் பண்ணும் அப்படின்னுவாங்க. நல்ல குணம், அதாவது கற்றோருக்கு மட்டுமல்ல நல்ல குணம் இருப்பவங்களும் சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்றதுதான் உண்மை. Aurora அவர்கள், Aurora அவர்களுக்கு வந்து கிடைத்த மரியாதைகள், அரங்கை அதிர வைத்த Aurora அப்படின்னு நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் கோடம்பாக்கத்துல கூடிய சீக்கிரம் Aurora அவர்களுடைய சினிமா அப்டேட்டுகள், பெரிய பெரிய நடிகர்களோட படங்களை எல்லாம் ஹீரோயின் ஆக்ட்ரஸ் Aurora அப்படின்ற ரீதியில நிறைய அப்டேட் வர இருக்கு. அதை தாண்டி நடக்க இருக்கிற ஒரு நிகழ்ச்சி Aurora அவங்களுடைய பேர் யாரு அப்படின்னு Aurora மயமா இருக்கு, பார்க்க சந்தோஷமா இருக்கு. நம்ம அழிஞ்சு போகணும் அப்படின்னு நம்ம கீழே விழணும், நம்மளை பத்தி அடுத்தவங்க தப்பா பேசணும் அப்படின்னு நினைத்த கூட்டத்துக்கு நம்ம எப்படி பதிலடி கொடுக்கணும்னா, நம்ம வாயால பேசுறதை விட நம்ம செயல்கள், நமக்கு கிடைக்கிற வெற்றிகள், பாராட்டுக்கள் மூலம் கொடுத்தா அதை விட தரமான பதிலடி எதுவுமே இல்லை அப்படின்றதான். சோ Aurora அவர்கள் விஜே பார்வதி, கமருடின் போன்ற எந்த திறமையுமே இல்லாத நபர்களுக்கு, உண்மையான மக்கள் சப்போர்ட் இல்லாத காசை மட்டும் வைத்து கேவலமா பல விடயங்கள் பண்ண நபர்களுக்கு Aurora அவர்கள் கொடுக்கிற செருப்படிகள், Auroraவின் வெற்றிகள் வேற லெவல்ல இருக்கு. சரிங்களா? இந்த சாணியில பிஞ்ச செருப்பை முக்கி போட்டு கொடுக்கணும் அடி அப்படின்னுவாங்கல்ல. சோ அதே போல Aurora அவர்கள் பண்ற விடயங்கள், Auroraக்கு கிடைக்கிற வெற்றிகள், Auroraவை பற்றி தப்பா பேசின சில கூட்டம், கேவலமா பேசின கூட்டம், அதாவது மன வளர்ச்சி இல்லாத கூட்டம், பைத்தியக்கார கூட்டம், கேடுகெட்ட கூட்டம், அடுத்தவனோட முன்னேற்றத்தை பார்த்து பொறாமப்படுற கூட்டம், இந்த கூட்டத்துக்கெல்லாம் Aurora அவர்கள் இருபத்தி நாலு வயது பெண்ணோட வெற்றிகளும் அந்த பெண்ணுக்கு கிடைக்கிற பாராட்டுகளும் சிறப்பான சம்பவமா இருக்கு. அதை பார்க்கக்குள்ள எனக்கு ஹாப்பியா இருக்கு. எனக்கு மட்டுமில்ல, பல நல்ல குடும்பத்துல பிறந்தவர்களுக்கு, நல்ல மனசு இருக்கிறவர்களுக்கு இந்த பெண்ணின் வளர்ச்சியை பார்க்கக்குள்ள, இந்த பெண்ணை இந்த உலகம் கொண்டாடுவதை பார்க்கக்குள்ள, கேடு கெட்டவர்களுக்கு இந்த உலகம் கொடுக்கின்ற பதிலடிகளும் பார்க்கக்குள்ள மிக சந்தோஷமா இருக்கு. Aurora அவர்கள் பற்றிய நிறைய அப்டேட் ஒண்ணு. ரெண்டாவது, இதை அன்றே கணித்தார் Divya Ganesh. சரிங்களா? பொதுவா Bigg Boss ஷோவோட டைட்டில் வின்னருக்கு முதல்ல இருக்க வேண்டிய அந்த ஒரு குவாலிட்டி என்ன அப்படின்னா, மக்களோட பல்ஸ் அறிந்து கொள்றது. அந்த மக்களோட பல்ஸ் அறிந்தா பல பேர் வந்து அந்த பாசிட்டிவிட்டி பாசிட்டிவிட்டி தானாவே வந்துடும். அந்த Bigg Boss வீட்டுக்குள்ள ஒருத்தங்க வின்னரா வர்றாங்கன்னா அவங்க சொன்னதை மக்கள் வெளியில பண்ணுவாங்க. அது வந்து ஒரு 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 இந்த யூனிவர்ஸ் வாங்கல்ல, இந்த உலகம் இந்த இயற்கையோட ஒரு இது ஒண்ணு, ப்ரோக்ராமிங்ல கோடிங் மாதிரி இயற்கை போட்ட கோடிங். ஸோ அந்த வீட்டுக்குள்ள Aurora அவர்களை முதல் முதலாக எனக்கு தெரிஞ்சு கொண்டாடிய நபர், அந்த பொண்ணு தங்கமான ஒரு பொண்ணு, தங்கப்பிள்ளை ஆயா அப்படின்னு அந்த ஒரு சகோதரியா கொண்டாடின நபர் வந்து நம்ம தலைவி Divya Ganesh மேம் அவர்கள். சோ அப்ப அன்று திவ்யா மேம் அவர்கள் சொன்னதை இப்போ உலகம் சொல்லுது, தங்கப்பிள்ளை என்று கொண்டாடுது. அதுதான் அந்த Bigg Boss ஷோவோட வின்னர்ஸோட மகிமை அப்படின்றது. ஆரி அவர்கள் அல்ல, ஆரி அவர்களோட அடுத்த வேர்சன் ஒரு ஃபீமேல் வேர்சன் என்று சொன்னா சும்மாவா அப்படின்ற ரீதியில திவ்யா மேம் அவர்கள் Bigg Boss வீட்டுல பேசின வார்த்தைகள் இப்ப வெளியில நடக்கக்குள்ள சிறப்பா இருக்கு. சரிங்களா? அடுத்தது கனி அவர்கள் வந்து Aurora அவர்களை வேற லெவல்ல புகழ்ந்திருந்தாங்க. அதே நேரத்துல இந்த விஜே பார்வதி, கமருதீன் போன்ற செட் பண்ண பிஆர் கூட்டத்துக்கு அவங்க கொடுத்த செருப்படிகள் இருக்கு பாருங்க, அற்புதம். இந்த விடயங்களை இந்த காணொலியில் பார்க்கலாம். அடுத்தது அதோ Aurora அவர்களுடைய அடுத்த நிகழ்ச்சி, அவங்களோட ஜோடி யாரு அப்படின்ற ரீதியில சில விடயங்கள், சரிங்களா? எல்லாம் Aurora மயம், நல்லா இருக்குல்ல? ஸோ ஓகே, முதலாவது விடயம் Aurora அவர்கள் சூப்பர் சிங்கர் ஃபினாலேல அவங்க எழுதின வரிகள், அதை வந்து சிங்கர் மீனாட்சி மேம் அவர்கள் அவங்க பாடினது வந்து ஒரு அற்புதமான ஒரு மொமெண்ட் உண்டு. அந்த பாசிட்டிவிட்டி சூப்பர் மக்களே, அற்புதம். அது பார்க்கக்குள்ள அவ்வளோ ஹாப்பியா இருக்கு. ஏன்னா நம்ம Bigg Boss சீசன் நைன்ல ஆரம்பத்துல இதெல்லாம் மிஸ் பண்ணிட்டோம். அது மிஸ் பண்ண காரணம், முக்கியமான முதல் காரணம் விஜே பார்வதி. அந்த விஜே பார்வதி என்ற ஒன்றும் அந்த கமருதீன் அப்படின்றதும் வராம இருந்திருந்தா இந்த ஷோ எங்கேயோ போயிருக்கும். ஒரு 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 பெரிய ஒரு பானை நிறைய இருக்கிற ஒரு பாலுக்குள்ள ஒரு பாய்சன் விழுந்தாலே அந்த பானையில இருக்கிற பாலையும் சேர்த்து அந்த பானையும் சேர்த்து நம்ம ஒதுக்கித்தான் வைக்க முடியும், திரும்ப பாவிக்க முடியாது அவ்வளவு. அதே போலதான் இந்த விஜே பார்வதி அவ்வளவு நெகட்டிவிட்டி, பீடை என்றது உலக மக்கள் வைத்த பெயர் அதுக்கு. அப்ப அப்படிப்பட்ட ஒண்ணு இருக்கைக்குள்ள அந்த பாசிட்டிவிட்டி வந்து இந்த சீசன்ல இல்ல. அதை எப்ப Vijay Sethupathi அண்ணா அவர்கள் தூக்கி வெளியில எறிஞ்சாங்களோ, ரெக்கார்டை கொடுத்து போ அப்படின்னாங்களோ, அதுக்கப்புறம் அந்த ஷோவே அவ்வளவு அற்புதமாயிட்டு. அப்ப பல மக்களோட கருத்து என்னன்னா, அது வெளியில போனதுக்கு அப்புறம் இன்னும் ஒரு அஞ்சாறு வீக் வந்து சேர்ந்து இருந்திருக்கலாமே Bigg Boss சீசன் நைன்ல, ஒரு நூற்றி முப்பத்தஞ்சு நாள் அப்படின்னு இருந்திருக்கலாமே அப்படின்னு மிஸ் பண்றாங்க. அப்ப இந்த Bigg Boss contestant Divya ma'am அவர்கள், சபரி அவர்கள், கானா வினோத் அவர்கள், கனி அவர்கள், கெமி அவர்கள், Aurora அவர்கள், துஷார் அவர்கள், ஆதிரை அவர்கள், ஆஹ் இப்படியான நபர்கள் இப்படியான நபர்களை வெளியில பார்க்கக்குள்ள மக்களோட ஏக்கம் அதுதான். அதுலயும் அவங்களுக்கு நடக்கிற விடயங்கள் எல்லாம் பார்க்கக்குள்ள திரும்ப திரும்ப ரிபீட் மோட்ல பாக்குறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரி அவர்கள் Aurora அவர்களை, Aurora அவர்கள், பிரியங்கா மேம் அவர்கள், அப்புறம் மாகாபா அவர்கள், மீனாட்சி அவர்கள், இந்த கான்வர்சேஷனை கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு தடவை கிட்ட ரிபீட் மோட்ல பார்த்திருக்காங்க ட்ரெண்டிங் சோசியல் மீடியால. சோ அதுக்கு காரணம் இப்ப ரசிக்கிறாங்க அவ்வளவு தூரம். சோ அது வந்து Aurora அவர்களை மீனாட்சி புகழ்ந்ததா இருக்கட்டும், Aurora அவர்கள் மீனாட்சி வாழ்த்துனதா இருக்கட்டும், Aurora வின் உண்மையான வெற்றி அது சொல்லுது. குணம் இருந்தா அந்த குணம் உன்னை எங்கேயோ கொண்டு போக வேண்டுவாங்க. அது Aurora க்கான மேடை இல்ல, அங்க அங்க பினாலே பாடகர்களுக்கான மே நடக்குது. ஆனா அங்க ஹைலைட் ஆஃப் the moment வந்து Aurora அவர்களுடைய வரிகள், அவங்க எழுதின பாடல்கள், அதை மீனாட்சி அவர்கள் பாடினது, Bigg Boss வீட்டுல நடந்த சம்பவங்கள் அப்படின்னு Aurora க்கு கிடைச்ச அந்த ஒரு ஸ்பாட்லைட் இருக்குல்ல, அதுதான் Aurora அவர்களுடைய குணத்துக்கும் திறமைக்கும் கிடைத்த வெற்றி. வெறித்தனம். ஓகே, இது ஒரு விடயம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா Aurora அவர்களை புகழ்ந்து தள்ளியிருக்காங்க பிரியங்கா மேம் ஒரு பக்கம், மாகாபா அவர்கள் ஒரு பக்கம். சோ அடுத்தது முத்துக்குமரன் அவர்கள் கூட வந்து சுனிதா அவர்களோட ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பாங்க. அதுல திவ்யா மேம் Aurora அவர்களை வந்து புகழ்ந்திருப்பாங்க, சரிங்களா? இது ஒரு பக்கம். அடுத்தது வந்து கனி அவர்களுடைய இன்டர்வியூக்கள் ரெண்டு மூணு இன்டர்வியூ ரிலீஸ் ஆனது. அதுல Aurora அவர்களை தங்கப்பிள்ளை இருப்பாங்க. அந்த இருபத்தி நாலு வயசுல அந்த பொண்ணோட கிளியரிட்டி, அந்த அந்த பொண்ணுக்கு இருக்கிற நல்ல மனசு, எனக்கு இருபத்தி நாலு வயசுல அப்படி ஒரு கிளியரிட்டி இருந்திருந்தா எங்கேயோ போய் பண்ணி கனித்திரு மேம் அவர்கள், கனி மேம் அவர்கள் கனி மேம் அவர்களோட கால் தூசிக்கு கூட கிட்ட கூட இந்த விஜய பார்வதி வர முடியாது. ஏன்னா கனி அவர்கள் அப்படின்றவங்க பாசிட்டிவிட்டி, அவங்கள இப்ப பல பேர் இன்ஸ்பிரேஷனா வச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட கனித்திரு மேம் அவர்கள் கூட வந்து இப்ப சொல்றாங்கல்ல, இருபத்தி நாலு வயதுல Aurora க்கு இருக்கின்ற அந்த ஒரு கிளியரிட்டி, அந்த ஒரு பாசிட்டிவிட்டி அது எனக்கு அந்த ஏஜ்ல இல்ல, இருந்திருந்தா வந்து நல்லா இருந்திருக்குமென்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்கல்ல. இதுதான் கனி மேமோட அந்த ஒரு பெரிய மனசு, அந்த ஒரு இதுன்றது பக்குவம், அந்த ஒரு பாசிட்டிவிட்டின்றது. அப்ப அவங்க இவங்களை பத்தி சொல்லக்குள்ள அந்த இன்டர்வியூ எல்லாம் அற்புதமா இருந்தது, அவ்வளவு அழகா இருந்தது. சரியா? அடுத்தது இன்னொரு சொல்லியிருந்தாங்க, Aurora அவர்கள் அவங்க முதல் அப்படி இப்படி அப்படின்னு சொல்றது எல்லாம் கேடுகெட்ட கூட்டம். அந்த கூட்டத்துக்கு பெண்கள் என்ன ஒரு இது வச்சிருக்காங்க, அடுப்பங்கரையில இருக்கணும், புருஷனுக்கு ஆக்கி போடணும், மாமனார் மாமியார் ஆடைகளை தோச்சி போடணும், வீட்டை விட்டு வெளியில வரக்கூடாது, மூடிக்கிட்டு வரணும், அப்புறம் வந்து மேக்கப் போடக்கூடாது, ரீல்ஸ் போடக்கூடாது அப்படின்ற ரீதியில அந்த ஒரு கேடுகட்ட ஒரு கூட்டம் ஒன்று இருக்குது, இப்பயும் இருக்குது. சரியா? ஒரு அது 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 எல்லாம் பிசாசுகள் அப்படின்னு என்ன பொறுத்த வரைக்கும். அப்ப அந்த கூட்டங்கள் வந்து பெண்கள் என்ன பண்ணாலும் ஒரு நெகட்டிவிட்டியை பரப்பும். அப்ப அப்படிப்பட்ட கேடுகட்ட கூட்டத்துக்கும் கனித்திருமாமர்கள் கொடுத்த செருப்படிகள் இருக்கு பாருங்க, வா வேற மாதிரி மக்களே. இன்னொரு கூட்டம் கவரை போட்டு தின்ற குப்பை கூட்டம், கேடு கட்டதுகளுக்கு சப்போர்ட் பண்ற கூட்டம். அப்படி எல்லா கூட்டத்தையும் வச்சு செஞ்சாங்க கனி மேம் அவர்கள். அதே நேரத்துல புகழ வேண்டியவர்களை புகழ்ந்தாங்க, மக்களின் கருத்தை சொன்னாங்க, சிறப்பா இருந்தது. சரிங்களா? சோ ஓகே, இது வந்து நம்ம Aurora அவர்களுக்கு கிடைக்கின்ற மரியாதைகள், அவங்களுடைய குணம் வென்றிருக்கு, அதுக்கு கிடைக்கிற மரியாதைகளும் பாராட்டுக்களும். ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா Aurora அவர்கள் கூடிய சீக்கிரம் அவங்களுடைய படங்களோட அப்டேட் வரும் அப்படின்றது கிடைக்கப்படுகின்ற தகவல். ஒரு பக்கம் சூர்யா அண்ணா அவர்களுடைய படம், Vijay Sethupathi அண்ணா அவர்களுடைய படம் அப்படின்னு Aurora அவர்கள் கலக்க இருக்காங்க. ஒரு டைம்ல லாஸ்லியா மரியநேசன் அவர்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எண்டிங்ல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்குமே லாஸ்லியா அவர்களுக்கு நிறைய படங்கள் குவிந்தது. அதுக்கப்புறம் ஜனனி குணசீலன் மேம் அவர்கள், தளபதி விஜய் அண்ணா அவர்கள், லோகேஷ் அண்ணா அவர்கள், அனிருத் அவர்கள் இசை, பெரிய தயாரிப்பு நிறுவனம்னு அந்த சீசன் நடக்கக்குள்ள எழுபதாவது நாள் வெளியில போறாங்க, எழுபத்தோராவது நாள் இப்படியான அப்டேட் எல்லாம் நம்ம தான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த உலகத்துக்கு சொல்றோம் அவங்க தளபதி படத்துல இருக்காங்கன்னு. அதுக்கப்புறம் இப்ப வரைக்கும் கிட்டத்தட்ட பதினாலு பதினஞ்சு படங்கள். இந்த பதினாலாம் தேதி சித்திரை புத்தாண்டுக்கு சூர்யா அண்ணா த்ரிஷா மேமோட அவங்க நடிச்ச கருப்பு படம் வெளியாக இருக்கு. அதுக்கப்புறம் தொடர்ந்து அவங்க நடிச்ச எல்லா படங்களும் வெளிவரும். ஸோ அப்படி ஒரு Bigg Boss உக்குள்ள போன கொண்டாஸ்டன்ஸ் வரிசையில கண்டிப்பா Aurora அவர்களுடைய பேரு இனி வரும். அவங்களுடைய நிறைய படங்களோட அப்டேட் நம்மளே சொல்லுவோம். ஆஹ் காத்திருக்க மக்களே, தரமான சம்பவங்கள் இருக்கு. இன்னொரு பக்கம் Aurora அவர்களுக்கு வர்ற நிகழ்ச்சிக்கான அழைப்புகள், அதுல ஜோடி ஆயுரடி சீசன் த்ரீக்கு Aurora அவர்களை எதிர்பார்க்கலாமா இல்லையா அப்படின்றதான் கேள்வி. Aurora அண்ட் துஷார் பெயர். ஆஹ் பார்ப்போம் என்ன கதை அப்படின்னு. என்ன பொறுத்த வரைக்கும் Aurora அவர்கள் வந்தா இன்னும் நல்லா இருக்கும். She is a very good learner, அந்த ஆர்வம் நிறைய இருக்கு. அப்ப அப்படியான நபர்களுக்கு சான்ஸ் கிடைக்கக்குள்ள கண்டிப்பா அதை கத்துக்கிட்டு கலக்குவாங்க. ஆஹ் எனக்கு Aurora அவர்கள் ஜோடி ஆயுரடி சீசன் த்ரீல வரணும்ன்றது என்னுடைய விஷ். Let's see வர்றாங்களா இல்லையா அப்படின்னு. ஆஹ் நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்க மக்களே, சரிங்களா? நன்றி.